செல்ல வேண்டிய பாதை இன்னும் அநேகம் இருக்க சென்ற பாதையை பற்றிய சிந்தனை ஏன்? இழப்புகளை எண்ணி வருந்தாதே. உயிரை தவிர எதை இழந்தாலும் அதை திரும்ப உன்னால் அடைய முடியும். உன்னால் மட்டுமே முடியும். மழை என்றதும் ஓடி ஒளியும் காகமல்ல நீ. மழை மேகத்தை தாண்டி பறக்கும் அந்த வானின் அரசனான கழுகு நீ. உன்னை நீ நிரூபிக்கும் வரை ஊமையாயிரு. மண்ணிற்குள் மறைந்திருக்கும் விதையே முளைக்கத் தொடங்கும். தடுமாறி விழுந்த அந்த விதையே முளைக்கும் போது தடம் மாறி விழுந்த நம் வாழ்க்கை மட்டும் சிறக்காதா என்ன? அடுத்தவர் சொல்படி வாழ்வதை விட அடுத்தவர்கள் சொல்லும்படி வாழ்ந்து காட்டுங்கள். அதுவே தலை சிறந்த வாழ்க்கையாகும். வாழ்வது ஒரே ஒரு முறை. அதை உனக்காக வாழுங்கள், உண்மைக்காக வாழுங்கள், உண்மையாகவே வாழுங்கள். அமைதியாக உழை, உன் வெற்றி ஆர்ப்பரிக்கட்டும்.